ஆய்வு மேற்கொண்டே வரேன். அந்த ஒரு கமாண்ட் சென்டரில் பர்மனெண்ட்டாக ஆள்கள் போட்டிருக்கோம், இன்க்ளூடிங் ஹெல்த் கேம்ப், அனைத்து துறை அதிகாரிகள்.
பாதிப்புகள் குறித்து சுற்றுச்சூழல் துறை மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு மாநகராட்சி சார்பாக தனியாக ஏதாவது அறிக்கை கொடுக்கறதுக்கு ரெடியாக
மாநகராட்சியோட பணி வந்து கணக்கீடு எடுக்கிறதுங்க. அதே மாதிரி மாவட்ட ஆட்சியருக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் மூலமாக அந்த கணக்கீடு அவ்வப்பொழுது நம்ம எடுத்து இந்த மாவட்ட குழுக்கும் மாநில குழுக்கும் சமர்ப்பிக்கிறோம். தற்பொழுது இந்த மழை காரணமாக எல்லாரும் அதில் பிஸியாக இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு அந்த அப்டேட் வந்து சுற்றுப்புற சூழல்லேருந்து கிடைக்கல, மீன்வளத்துறையிலேருந்து கிடைக்கல. அனைத்து துறையினரும் முடுக்கிவிட்டு அந்த பணிகளும் எந்த ஒரு சுணக்கம் இல்லாமல் இன்றைக்கி சென்னை மாநகராட்சியில் பாட்டோல் போன்ற அந்த பணிகளும் சுணக்கம் இல்லாமல் இந்த நேரத்தில் அதையும் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். நன்றி.
நம்ம சென்னை வந்து இயல்பு நிலைக்கு கொண்டு வந்திருக்கோம். அதே போல் அங்கேயும் இயல்பு நிலை கொண்டு வர மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி வருகிறார்கள். தொடர்ந்து மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அங்கேயும் விரைவில் வந்து இயல்பு நிலைக்கு மாற்றக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் அரசு சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
துறைகளும்
இண்டிவிஜுவல்ஸ்லாம் அங்கே இண்டிவிஜுவலாக நிறைய பேர் வந்து ரிலீஃப் மெட்டீரியல்லாம் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் மாநகராட்சி மூலயமா அதை கோஆர்டினேட் பண்ணால் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்? அவங்க உங்களை எப்படி அணுகணும்? நீங்கள்
இங்கே சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய என்ஜிஓஸோ இல்லை தனியார் நிறுவனங்களோ நிறைய பேர் வந்து இதில் வாலண்டரியாக இன்வால்வ்டாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கேருந்து எப்படி அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்களை சேர்க்கிறது அப்படின்ற ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து சில பேருக்கு இருக்குது. ஏன்னா வாகனங்கள் செல்லக்கூடிய சூழலில் வந்து அந்த பகுதிகள் இல்லை. அதனால சென்னை மாநகராட்சிக்கு இங்கே ரிப்பன் மாளிகையில் வந்து நீங்கள் எங்களிடம் தெரிவித்தால் இங்கேருந்து டெய்லி 24 மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து வாகனங்கள் இங்கேருந்து அங்கே செல்ல இருக்கிறது. ஸோ எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து இந்த பகுதிகள்லேருந்து அந்த பொதுமக்களுக்கு சென்றடையுமாறு நாங்கள் இங்கே ஏற்பாடுகள் செய்துள்ளோம்.
இல்லாமல் இன்னொன்று, அந்தந்த பகுதியில் கோயம்புத்தூர்லேருந்து தனி டீம் போகிறாங்க. அதே மாதிரி மதுரை ஒரு பேஸ் கேம்பாக மதுரை மாவட்ட ஆணையாளரை வந்து மையப்பகுதியாக வச்சுருக்காங்க. அந்த பகுதியில் மற்ற மாவட்டங்களில் பிற மாவட்டங்கள்லேருந்து இது முதலமைச்சர் மற்றும் தலைமை செயலர் இவங்களோட என்ன ஹோல் ஆஃப் கவர்மெண்ட் அப்ரோச்னு நம்மளோட எங்கள் துறையின் அமைச்சரும் அங்கே தான் முகாமிட்டிருக்காரு, செக்ரட்டரி அங்கே தான் முகாமிட்டிருக்காங்க. தேவைக்கேற்ப அந்த மதுரையிலேருந்து அந்த ஸ்பாட்லேயே கூகுளில் எங்கே போகணுங்கிறதுக்கான ஏற்பாடு இங்கே மட்டும் இல்லை. அதே மாதிரி நமக்கு மதிப்புக்குரிய விக்ரம் ராஜா போன்றவர்கள்லாம் சிலது வந்து திருப்பூர்லேருந்து போகிறது வந்து சென்னை வந்து போக வேண்டியதில்லை. சென்னை பக்கத்தில் இருக்கிறது பூரா நாங்கள் கலெக்ட் பண்ணி அனுப்புகிறோம். மற்ற பகுதியில் அவங்க டைரெக்டாக அனுப்புகிறாங்க. ஸோ டோட்டலி ஃப்ளெக்சிபிளாக வணக்கத்துக்குரிய மேயர் சொன்ன மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் அங்கே மழை நிற்கணுங்கிற இதெல்லாம் இன்றைக்கி சற்று குறைந்திருக்குங்கிற ஒரு நல்ல செய்தி இருக்குது. மிக விரைவில் எப்படி சென்னையில் எல்லாரோட ஒத்துழைப்போடு வந்ததோ முதலமைச்சர் சொன்ன மாதிரி இதை ஹோல் ஆஃப் கவர்மெண்ட் அப்ரோச்னு சொல்லுவோம். தொண்டு நிறுவனங்கள், அரசாங்கத்தோட அனைத்து துறையினர், உள்ளாட்சி அமைப்பு எல்லாரும் சேர்ந்து, பத்திரிகை துறை நண்பர்கள் சேர்ந்து பணியாற்றி ஆகியும் மீட்டருக்கான முழு வீச்சில் எல்லா இடமும் பணி நடக்குது.
சார், இந்த எண்ணூர் எண்ணெய் கழிவு பணி என்ன இதில் மாநகராட்சி
அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியுங்க, மதிப்புக்குரிய யூத் வெல்ஃபேர் மினிஸ்டர் அவர்கள் ஸ்பாட் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. மதிப்புக்குரிய மேயர் எல்லாருமே அந்த ஸ்பாட்டில் போய் பார்த்துருக்காங்க. ரெண்டாக பிரிக்கணும். ஒன்றும் மாநில லெவலில் இருக்கிற ஒரு குழு தலைமை செயலர் தலைவர் ரெகுலராக மீட் பண்ணி அதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் நம்ம வந்து மாநகராட்சி பொறுத்தவரை மாநகராட்சி ஆணையர் தலைமையில் பல் துறைகளோட குழுக்கள் ஆல்மோஸ்ட் நம்ம 200 மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் ரிமூவ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் 60,000க்கு மேற்பட்ட லிட்டர்கள், அந்த லிட்டரில் நீங்கள் ரஃப்லி பார்த்தீங்கன்னா ஒரு 20%, ஒரு 20,000 லிட்டர்கள் வந்து இந்த எண்ணெய் கசிவை எடுத்திருக்காங்க. அங்கங்கே வல்லுநர்கள் சுற்றுப்புற சூழல் துறையில் அந்த ஸ்பாட்லேயே இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 400 மருத்துவ முகாம்கள் மேயர் சொல்லி மற்றும் நம்ம துறை சொல்லி அதை நடத்துகிறோம். குறிப்பாக சுவாச நோய், தோல் நோய், அப்புறம் கண் தோன்ற நோய்க்கு பண்ணி அந்த ஏரியாவில் மணல்கள் ஓரளவுக்கு சீரானால் கூட தனியாக ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக மீன்வள பாதிப்பு, எந்த நெட்டு சேதம் எவ்வளோ, அந்த மாதிரி அனைத்து தரப்புலையும் நம்ம வந்து ஒரு ஹைதராபாத் காலனியில் வீடுகள் பாதிப்பு, சேதங்கள், அதற்கு நிவாரணம், மற்ற ரெகுலர் நிவாரணம் மற்றும் அந்த பகுதியில் சில எதிர்பார்ப்புகள் இருக்குது. அது மாவட்ட ஆட்சியர் மூலமாக மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கும் எடுத்து செல்லப்பட்டு தொடர் பணி நடந்து கொண்டே இருக்குது. மணலையும் கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை மனக்குரிய மேயரோடையும் சேர்ந்து நம்ம நீர்வள ஆதாரத்துறையோட டிஸ்கஸ் பண்ணி சுற்றுப்புற சூழலோட அங்கீகாரத்தோட அந்த பணிகளும் செல்றோம். அனைத்து பகுதிகளும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. Thank you.
இப்போ அகற்றும் பணி எவ்வளோ நாளில் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இது டெஃபினட்டாக நான் சொல்கிறேங்க, இதை நம்ம வந்து கெடு நிர்ணயிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சுற்றுப்புற சூழல் பாதிப்புனா ஹேபிட்டாட்டையே திருப்பி கொண்டு வரணும். எண்ணெயெல்லாம் எடுத்தால் கூட அந்த பகுதியில் அந்த உயிரினங்கள் திருப்பி வரத்துக்கு நம்ம தொடர்ந்து அனைத்து வல்லுநர்களின் கருத்தின் அடிப்படையில் தான் நம்ம சொல்லணுமே தவிர்த்து ஒரு அதிகாரி லெவல்லையோ நாங்கள் வந்து ஒரு இன்றைக்கி முடிச்சிட்டோம் அப்படின்னு. பட் மிக முதலமைச்சரோட டைரக்ஷன், அன்றைக்கி யூத் வெல்ஃபேர் மினிஸ்டரோட டைரக்ஷன், எங்கள் துறையின் அமைச்சரோட டைரக்ஷன், சுற்றுப்புற சூழல் துறையோட டைரக்ஷன், அந்த ஏசிஎஸோட டைரக்ஷன், தலைமை செயலரோட டைரக்ஷன், வல்லுநரோட எவ்வளோ விரைந்து முழுமையாக அதை எடுக்கணுமோ அந்த கசிவை அதில் வல்லுநர்.
மழை பதிவாகியுள்ளது. அந்த பகுதிகளில் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அந்த மாவட்டங்களில் மீட்பு பணியில் குழுக்களை அனுப்பி சிறப்பாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் இதில் அங்கீகரிக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட அனைவருமே களத்திலிருந்து அந்தந்த மாவட்டங்களில் பணியாற்றி வருகிறார்கள். தொடர்ந்து இன்று சென்னை மாநகராட்சியின் சார்பாக நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. 5000 பிரெட்டு, பிஸ்கெட்டு, போர்வைகள், குடிநீர் போன்ற பொருட்கள் வந்து இன்று சென்னை மாநகராட்சியின் சார்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கூடுதலாக இன்று காலையே கிட்டத்தட்ட 400 கிலோகிராம் அளவிற்கு ஃப்ளைட் மூலியமாக வந்து இந்த நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. ஏர்ட்ராப் மூலியமாக ஒரு பேக்கில் வந்து ஒரு பிரெட்டு, பிஸ்கெட்டு, ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு ரஸ்க்கு, போன்ற வந்து தனித்தனியாக பேக் பண்ணப்பட்டு ஒரு 400 பேக் செய்து ஏர்ட்ராப் மூலயமா, ஹெலிகாப்டர் மூலயமா அந்த வீடுகளில் வந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கும்படி அந்த மாதிரி தனித்தனியாக பிரிக்கப்பட்டும் வழங்கப்பட்டு வருகிறது. நேற்று இரவே சென்னை மாநகராட்சியின் சார்பாக 71 மோட்டார் பம்புகள் வந்து அனுப்பப்பட்டு உள்ளது. 50 HP motor வரை, 5 முதல் 50 HP motor வரை அனுப்பப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டுமே 29 மோட்டார்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கு 9 மோட்டார்கள் அனுப்பப்பட்டுள்ளது.
100
கூடுதலாக 100 HP motor வந்து 12 வந்து நேற்று இரவு சென்னை மாநகராட்சியின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின்படி நேற்று இரவே இங்கிருந்து அனுப்பப்பட்டு இப்பொழுது மதுரையில் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கூடுதலாக மோட்டார்கள் தேவை இருக்கு என்று தெரிவித்தவாறு இன்று 29 மோட்டார் பம்புகள் வந்து அரேஞ்ச் பண்ணப்பட்டு இன்று இரவு வந்து இங்கே சென்னை மாநகராட்சியிலிருந்து தூத்துக்குடி பகுதிக்கும் திருநெல்வேலி பகுதிகளுக்கும் அனுப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சென்னை மாநகராட்சியின் இயந்திர பொறியாளர்கள் வந்து 3 டீமாக பிரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கார்கள். நேற்று வந்து 4 மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த அதிகாரிகளும் 7 எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த அதிகாரிகளும் வந்து நேற்று இரவே புறப்பட்டு இப்பொழுது மதுரையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அவர்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிக்கு சென்று அடைவார்கள். இன்று கூடுதலாக மெக்கானிக்கல் துறையை சார்ந்த ஒரு 4 அதிகாரிகளும் எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஒரு 7 அதிகாரிகளும் மொத்தமாக இன்று அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் சென்னை மாநகராட்சியின் கூடுதலாக இயந்திர பொறியாளர்கள் அனுப்பப்படும் என்று தெரிவித்தால் கூடுதலாக மோட்டார் பம்புகளோ இல்லை பொறியாளர்களோ அந்த பகுதிகளுக்கு அனுப்பப்படுவார்கள். இதைத் தொடர்ந்து இன்று நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து தனியார் வங்கிகள் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக யாராவது என்ஜிஓஸோ தனியார் நிறுவனங்களோ இவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்க இருக்கிறோம் அப்படின்னு தெரிவித்திருந்தனால சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதி இங்கே ரிப்பன் மாளிகையில் வந்து எங்களிடம் தெரிவித்தால் 24 மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து இங்கு வாகனங்கள் செல்கிறது. அந்த வாகனங்களில் மொத்தமாக அனைத்து நிவாரணப் பொருட்களையும் ஏற்றி சென்னை மாநகராட்சி மூலியமாக அந்த பகுதிகளுக்கு அனுப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ அந்த மோட்டர் பம்பெல்லாம் அங்கே போயிருச்சா? அங்கே பணியாற்றிக்கிட்டு இருக்கா?
ரீச்
இல்லை, நேற்று இரவு தொடங்கப்பட்டு இப்போ மதுரையில் இருக்கிறாங்க. விரைந்து அவர்கள் வந்து செல்வாங்க.
இது அருப்புக்கோட்டை தாண்டிட்டாங்க.
3 டீமாக சென்றிருக்காங்க. ஒரு டீம் வந்து பாதியில் இருக்காங்க, ஒரு டீம் அங்கே ரீச் ஆகிருக்கிறார் தெரிவித்திருக்காங்க.
இங்கே பாதிக்கப்பட்ட
நிவாரணப் பொருட்கள் என்ன மாதிரியான ஐட்டம்ஸ் அங்கே தேவைப்படுது மேம்? ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக ஃபீல்டாக இருக்காங்க. மெடிசன்ஸா இல்லை என்ன தேவை நம்ம?
இப்போ அங்கே பொதுமக்கள் வந்து முழுவதுமாக ஃப்ளட்டாக இருக்கிறது நம்ம காணொலியில் செய்திகளில் வந்து பார்க்குறோம். அவங்களுக்கு இப்போ உணவு தான் முக்கியமாக இருக்கிறது. அதனால் பிஸ்கெட்டு, ரஸ்க்கு, பால் பவுடரு, பெட்ஷீட்டு, குடிநீர், இந்த மாதிரி நிவாரணப் பொருட்கள் எல்லாமே இங்கே அனுப்பப்பட்டு இருக்கிறது.
அது எந்த மாவட்டத்துக்கு போகுது? இல்லை அங்கேருந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்களா? நம்ம
இல்லை, இங்கேருந்து நம்ம அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அங்கே கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஒரு பாயிண்ட் தூத்துக்குடி கிட்ட ரீச் ஆனோடனே எந்த பகுதிகளில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த லோக்கலில் இருக்கவங்க தெரிவிக்கிறவாறு அந்த பகுதிகளெல்லாம் முதல் ப்ரியாரிட்டியில் வழங்கப்படும்.
கனெக்ட் பண்ணி அங்கே.
பணியாளர்கள் ஏதாவது அங்கே தேவைப்படுறாங்களா மேம்?
Okay madam, okay.
எவ்வளோ நாள் அங்கே இருப்பாங்க?
அது விவாதிப்பதற்காக இருக்கிற இடம். நீங்கள் அவர்களை விவாதிக்க அனுமதிக்க மறுக்கிற காரணத்தினால் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்கு 10 நிமிடம் நேரம் கொடுத்து விவாதியுங்கள், நாங்கள் பதில் சொல்லுகிறோம் என்றால் அவர்கள் விவாதிக்கப் போகிறார்கள். நாடாளுமன்றத்திற்கு எதற்கு செல்கிறோம்? பேசுவதற்காகத்தான் செல்லுகிறோம். பேசவே கூடாது என்று சொல்வதற்கு மோடி யார்? மோடி பத்திரிகைகளை சந்திப்பதில்லை, நிருபர்கள் கேள்விக்கு பதில் சொல்வதில்லை, நாடாளுமன்றத்திலும் பேசுவதில்லை. ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுவதைப் போல ஏதாவது பேசிவிட்டு செல்கிறார். அது நாடாளுமன்றம் அல்ல. உறுப்பினர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். உறுப்பினர்கள் கேள்வி கேட்டால் பணம் வாங்கி கொண்டு கேள்வி கேட்கிறீர்கள் என்று சொல்லி வெளியே அனுப்புகிறார்கள் அல்லது பதவி நீக்கம் செய்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய கொடுமை! நீங்கள் மோடியை பற்றி பேசினாலே அனுமதிக்கிறார்கள், ஆனால் அம்பானியை பற்றி பேசினால் வெளியே அனுப்பி விடுகிறார்கள், பதவியே போய்விடுகிறது. அப்படின்னா நாடாளுமன்றத்தில் அம்பானியை பற்றி பேசக்கூடாதா? நான் நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயம் பேசணுன்னா 4 பேர்கிட்ட கேட்டு தான் பேசணும். அப்போ தான் நமக்கு அது தெரியும். குறிப்பாக பத்திரிகையாளர்கள், அரசாங்க அதிகாரிகள், தொழில் நிறுவனங்களில் வேலை செய்கிறவர்கள், அவர்களிடம் கேட்டால் அவர்கள் அதற்கான விளக்கங்களை நமக்கு சொல்வார்கள். நாம் அது மாதிரி கேட்டுட்டு போய் பேசினா, நீங்கள் வந்து யாருக்கிட்டையோ கேட்டுட்டு வந்து பேசுகிறீங்க, பணம் வாங்கிக்கிட்டு பேசுகிறீங்கன்னா எவ்வளவு பெரிய கொடுமை அது. மொய்த்ரா என்கிற உறுப்பினர், மம்தா பானர்ஜி கட்சியை சார்ந்தவர், அம்பானியை பற்றி கேள்வி கேட்ட அதானியை பற்றி பேசினார் என்பதற்காக அவர் நீக்கப்பட்டிருக்கிறார், பதவியிலிருந்தே நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் கொடுமை, இதெல்லாம் வன்மையாக கண்டிக்க வேண்டியது. இவர்கள் சர்வாதிகாரத்தை நோக்கி மட்டும் போல சர்வாதிகாரியாகவே மாறிவிட்டார்கள். இந்திய மக்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய அகில இந்திய தலைவர் கார்கே அவர்கள் காங்கிரஸ் கட்சி நாட்டு நலனுக்காக நிதி திரட்ட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். மகாத்மா காந்தி காலத்தில் திலக் பெயரால், பாலகங்காதர் பெயரால் ஒரு நிதியை உருவாக்கினார்கள். அதே போல் இன்றைக்கு பாரத தேசத்தில் நிதியை உருவாக்க வேண்டும் என்று எங்களுடைய அகில இந்திய தலைவர் கேட்டிருக்கிறார். தமிழகத்தில் இருக்கிற காங்கிரஸ்காரர்கள், பொதுமக்கள் எல்லோருமே அதற்கான நிதியை வழங்க வேண்டும். நிதியை எவ்வாறு வழங்க வேண்டும் என்பதற்கான ஒரு எந்த முகவரியில் வழங்க வேண்டும் என்பதற்கு இணைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒரு மாத ஊதியத்தை அதற்கு வழங்க வேண்டும். மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், வட்டார தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருமே தங்களுடைய பங்குக்கு அதற்கு பணத்தை அனுப்ப வேண்டும்.
பெரும் தொகை அதற்கு சென்று சேர வேண்டும். இந்த செய்தியை நான் தேசிய தோழர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த தென் மாவட்டம் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு.
நான் நேற்று தென் மாவட்டங்களுக்கு சென்றிருந்தேன். திருநெல்வேலி போயிருந்தேன். திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோயில் சென்றிருந்தேன். திருநெல்வேலி நாகர்கோயிலெலாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாகர்கோயிலில் தங்கியிருக்கிற முகாம்களுக்கு சென்று அவர்களுக்கு உதவிகளை எல்லாம் வழங்கினோம். எங்களோடு பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜேஷ்குமார், பிரின்ஸ் 2 பேரும் வந்திருந்தார்கள். திருநெல்வேலியில் பாதிப்பு அதிகம். தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. சென்னையில் பெய்த மழையை விட அதிகமாக பெய்திருக்கிறது. ஆனால் சென்னைக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்னா, சென்னையில் வடிகாலெல்லாம் மூடப்பட்டு விட்டுருக்கு. அங்கெல்லாம் வீடு கட்டிட்டாங்க, கட்டிடங்கள் கட்டிட்டாங்க. ஆனால் அங்கேயெல்லாம் வடிகால் கொஞ்சம் இருக்குது. அதனால் தண்ணீர் வேகமாக வடிகிறது. இருந்தாலும் பாதிப்பு பாதிப்பு தான். நான் தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்வது, இந்த வடிகால்களில் வீடு கட்டியிருக்கிறவர்கள், ஆக்கிரமித்திருக்கிறவர்கள் கொஞ்சம் கூட அதில் தயக்கம் இல்லாமல் அதையெல்லாம் காலி செய்யணும். எல்லா நீர்வழி பகுதிகளையும் பாதைகளையும் ஒழுங்குபடுத்தினால் சென்னையும் பாதுகாக்கப்படும். இல்லைன்னா சென்னையில் எத்தனை ஆயிரம் கோடியை நம்ம செலவு செஞ்சு எது செய்தாலும் சரி, நீங்கள் நீர்வழி பாதையை யாரும் ஆக்கிரமிக்கக்கூடாது. நீர்வழி பாதையை அந்த பயனுக்காக பயன்படுத்த வேண்டும். அதற்கான நடவடிக்கையை உடனே எடுக்க வேண்டும் என முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இந்திய பிரதமர் தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு சந்திக்க உள்ளாங்க. 7000 கோடி 12,000 கோடி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் கேட்கும்போது மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணுது, ஆனால் குறைவான தொகை தான் கொடுக்குறாங்க. இந்த முறை மத்திய குழு பாராட்டி பிறகு கூடுதல் தொகை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்துங்க மத்திய குழு பாராட்டி இருப்பது என்பது, மத்திய குழுவில் அரசியல்வாதிகள் இல்லை, அதிகாரிகள் வந்து பார்த்தாங்க, எல்லாம் நல்லா இருக்குங்கிறதுனால அவங்க பாராட்டிருக்கிறாங்க. ஆனால் பணம் கொடுக்கிறவர்கள் பாரதிய ஜனதாக்காரர்கள். அவங்க தமிழ்நாட்டுக்கு எப்படி கொடுப்பாங்க? முதலமைச்சரே போய் கேட்டால் வேணால் இன்னும் 10 கோடி ரூபா கூட கொடுப்பாங்களே ஒழிய, அதுக்காக 500 கோடி 1000 கோடியெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. இங்கே இருக்கிற பாரதிய ஜனதாவும் என்ன செய்வாங்கன்னா, கொடுக்காதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. இவங்க கொடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எங்கள் பங்குக்கு நாங்கள் வாங்கி வருகிறோம், தமிழக மக்களுக்காக செய்கிறோம்னு செய்யக்கூடிய சக்தி இவங்களுக்கு கிடையாது. இருந்தால் மதுரையில் எய்ம்ஸ் நேரம் வந்திருக்கும்ல. இப்போ இவங்க என்ன செய்யணும்?
மதுரையில் எய்ம்ஸ் நாங்கள் நீங்கள் வந்து டிலே பண்ணிட்டீங்க, அதனால் தமிழ்நாட்டில் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, உடனடியாக நீங்கள் எய்ம்ஸை கட்டுங்க, எய்ம்ஸ் அறிவிக்கப்பட்ட மற்ற மாநிலங்கள்லாம் கட்டி முடித்தாச்சு, தமிழ்நாட்டில் கட்டி முடிக்கலன்னு அங்கே போய் கேட்கணும்ல. அவங்க இந்த ஊரில் ஏதாவது திமுக என்ன செய்யுது, அரசாங்கம் என்ன செய்யுதுங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்களே ஒழிய தங்களுடைய பணியை செய்வதில்லை. ரெண்டாவது, இந்த காசி சங்கமம்னு ஆட்சிட்டு போகிறாங்க, எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்க தான் போகிறாங்க. யார் அதில் வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள் இருக்கிறார்கள்? அந்த கட்சியில் சேர்ந்தவங்க, சேர்றேன்னு சொல்கிறவங்க, இவங்களை ஆட்சிக்கிட்டு தான் அந்த ரயில் போகுது. மக்களுடைய வரிப்பணத்தில் பாரதிய ஜனதாக்காரர்கள் ரயிலில் பயணம் செய்கிறாங்க, அவ்வளவுதான், வேறு எதுவும்.
சார், இந்த பேரிடர் தொடர்பா ஆளுநர் வந்து ஆலோசனை வச்சிருக்காங்க, அதை நீங்க எப்படி
ஆளுநர் ஆலோசனை செய்வதில் தவறில்லை. ஆளுநருக்கு அதற்கான உரிமைகள் இருக்கின்றன. அது ஒரு மனிதாபிமான செயல், எல்லாம் கரெக்டு. ஆனால் அங்கே போய் அவர் அரசியல் பேசிடுறார், செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் அரசியல் பேசிடுறாரு, எதிர்மறையாக பேசுகிறாரு. அதனால் அது சரியாக வரல.
சார், எண்ணூரில் வந்து
காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணி கதவுகள் திறந்திருக்கும்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்க என்ன காங்கிரஸ் அதிமுக ஜெயக்குமார், அதிமுக ஜெயக்குமார்.
எந்த ஜெயக்குமார்? திறந்திருக்கிற வீடுகளிலெல்லாம் நுழைகிற கட்சி காங்கிரஸ் அல்ல. அதுதான் அவருக்கு பதில்.
எண்ணூர் துறைமுகத்தில் எண்ணூரில் இருக்க கால்வாயில் எண்ணெய் கசிவு அதிகமாக வந்து மீனவர்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கு. ஆண்டு ஆண்டு தவறாமல் இந்த பகுதியில் வந்து ப்ராப்ளம் வருது.
நீங்கள் வந்துங்க கடுமையாக கண்டிக்க வேண்டிய, தண்டிக்க வேண்டிய ஒரு செயல் அது. ஒரு நிறுவனம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். நாம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக பல லட்சம் கோடி செலவு செய்கிறோம். ஆனால் அவர்கள் மிக எளிதாக நீர் ஆதாரங்களில் இதை மாதிரி எண்ணெயை கசிய விடுவதும், அது தெரிந்தும் அதை பற்றி அக்கறை கொள்ளாமல் இருப்பதும் மிகப்பெரிய தவறு. அரசாங்கம் அனுமதிக்கக்கூடாது. அவர்களை இழுத்து மூடணும் முதல்ல. மூடிப்ப நீங்கள் வந்து நாம் வந்து உடனடியாக அதற்கு வந்து அதை மூடுவது என்கின்ற நடவடிக்கையை தவிர வேறு எந்த நடவடிக்கையும் அதில் பயன்படாது.